வெற்றி சக்தி சீரியலில் இப்போ அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. நம்ம வெற்றி வந்து சக்தி வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. சக்தி வந்து வெற்றி வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையும் வந்து மீனாட்சி அம்மா நோட் பண்ணுறாங்க. சரி சரி நடக்கட்டும் நடக்கட்டுங்கிற மாதிரி சொல்லும்போது, ஐயா காஃபி தண்ணி எதுவும் குடிக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் வேணாமா, வேலை பார்த்ததுக்கப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது வெற்றியும் சக்தியும் வந்து ஃப்ளையிங் கிஸ் வந்து ஒரு ஒருத்தர் மாறி மாறி வந்து முத்தமலையாக கொடுத்துக்கிட்டு இருக்காங்க தூரத்துலேருந்து. இதை வந்து சக்தி கேட்ச் பண்ணுறதா இருக்கட்டும், சக்தி வந்து அதே மாதிரி வெற்றி கொடுக்கறதா இருக்கட்டும், இது எல்லாத்தையும் மீனாட்சி அம்மா பார்த்து ரசித்து சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதே மாதிரி யமுனாவும் இருந்திருந்தால் எவ்வளோ நல்லா இருந்திருக்குங்கிற மாதிரி ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஏய் டீ போட்டு எடுத்துகிட்டு வரேன்னு சொல்லி நம்ம அந்த ரூமுக்கு போக வேண்டியது தானே. அம்மா நான் இருமா டீ போட்டு எடுத்துகிட்டு வந்துடுறேன். சக்தி சுகர் எப்படி போடணும்னு நான் உனக்கு சொல்லி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு வெற்றியும் பின்னாடியே கிச்சனுக்கு வந்து குடுக்குடுன்னு போகிறாங்க. அந்த இடத்துல அல்டிமேட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ரெண்டு பேரும் வந்து ஒருத்தர் ஒருத்தர் பக்கத்து பக்கத்தில் உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. ஏய் என்னடி இப்படியே என்னை கவனிக்காமே இருக்கு, ஆட்டுக்கல்லெல்லாம் தூக்கணும்ல, அதனால் கையில் வந்து பலம் வந்து கம்மியாயிடுச்சு, நீ எனக்கு ரீசார்ஜ் ஏற்றுனா எல்லாம் சரியாயிடும், தயவு செஞ்சு எனக்கு முத்தம் கொடுக்குறியா அப்படின்னு சொல்லி கெஞ்சி கேட்குறாங்க. அந்த இடத்துல நம்ம வெற்றி, அதான் இப்போ தானடா முத்தமலையாக கொடுத்தேன், ஏய் ஃப்ளையிங் கிஸ்லாம் ஒரு கிஸ் ஆடி ஏன்டி இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி காமெடி பண்ணுறாங்க. அந்த இடத்துல நம்ம வெற்றி, ஏன்டா இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க, நான் சொல்கிறதையே புரிஞ்சிக்க மாட்டேங்கிறியா, நான் ஐஏஎஸ் ஆஃபீஸராக ஆகணும், நீ ஆரம்பத்துலேருந்து இப்படி தானே சொல்லிகிட்டு இருக்க, எனக்காக கொஞ்ச நேரம் பொறுத்துக்கடா அப்படின்னு சொல்கிறாங்க. கொஞ்ச நேரம் இல்லடி வருஷ கணக்கில் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி காமெடி பண்ணுறாங்க. அந்த இடத்துல வெற்றியும் சக்தியும் ரெண்டு பேரும் வந்து ஜோடியாக வந்து டீ வந்து போட்டுட்டு இருக்காங்க. ஒருத்தர் மேலே ஒருத்தர் கை வச்சிருக்காங்க. பாத்திரம் வந்து பேலன்ஸ் ஆகி ஸ்லிப் ஆகிடுச்சுன்னா என்ன பண்ணுறது, அதனால தான் நான் பாத்திரத்தை பிடிச்சிருக்கேன் அப்படியான்னு சொல்லி அவங்க காஃபி பொடி போடுறதா இருக்கட்டும், இவங்க சர்க்கரையை வந்து வெற்றி வந்து அள்ளி அள்ளி போடுறாங்க. எனக்கு நீ பக்கத்தில் இருந்தால் சர்க்கரையிலேயே காப்பி வைக்கணும் போல் ஆசையாக இருக்குது அப்படின்னு சொல்லி வெற்றி வந்து பேசுகிறாங்க. இருக்குண்டா இருக்கும், முதல்ல வந்து போய் காஃபி எல்லாருக்கும் கொடுப்போம்னு சொல்லி எல்லாருக்கும் வந்து காஃபி எல்லாம் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல குடிச்சு முடிச்சோன்னே சர்க்கரை கொஞ்சம் தூக்கலாக இருக்குது மாம்சு, இப்போ தான் எனக்கு தெரியுது ஏன் சர்க்கரை அதிகமாக இருக்குன்னு காமெடி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லோரும் வந்து சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறமேட்டு அவரும் வந்து ஆட்டுக்கல்லை வந்து செதுக்கிதாப்புல செதுக்கி முடிச்சதுக்கப்புறம் அவங்களுக்கும் பண பணத்தை கொடுத்துட்டு அப்படியே அமுச்சு வைக்கிறாங்க. இந்த கல்லோரலை எடுத்து அது சென்டரில் போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லும்போது துர்கா வந்து எல்லா வேலையும் நான் என்னையே பார்க்க சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணிகிட்டு இருக்காங்க. கடைசி பொண்ணாக இருந்ததுனால நான் தான் எல்லா வேலையும் பார்க்கணுமா, ஏய் பார்த்தா நான் குறைஞ்சி போயிடுவியான்னு யமுனா வந்து சொன்னேன், நான் இனிமேட்லாம் பார்க்க மாட்டேன், நான் சொல்கிறது தான் எல்லாரும் கேட்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. முதல்ல இதில் எப்படி மாவு அரைக்கணும்னு எனக்கு தெரியலையே, அப்போனா இதுக்குள்ளே தான் சென்டரில் வந்து அரிசியெல்லாம் போட்டு முடிச்சுட்டு தான் மாவு அரைக்கணும் போல இருக்கு, ஏய் உனக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி சக்தியும் யமுனாவும் கேட்குறாங்க. டூ what I சே, நான் சொன்னதை மட்டும் செஞ்சால் போதும், நான் தானே டிகிரி ஹோல்டர், அப்புறம் நான் நான்லாம் யார் அப்படின்னு சொல்லி சக்தி கேட்கும்போது, நீ வந்து படித்து முடிச்சிட்டக்கா, நான் கரண்ட்டில் படிக்கணும்ல, எனக்கு தான் எல்லாம் தெரியும் சொன்னேன். சென்டரில் வந்து அரிசியெல்லாம் போட்டதுக்கு அப்புறமேட்டுக்கு இந்த உரலை தூக்கி அதில் வைக்கிறாங்க, ஆட்டுறாங்க. சரி எப்படி அரைக்கணும் எனக்கு சுத்தமாக தெரியவே இல்லையே, நான் வந்து செல்ஃபோனை பார்த்து கற்றுக்கிறேன். அச்சச்சோ செல்ஃபோன் வந்து அங்கே வந்து ரீசார்ஜ் ஆகிட்டு இருக்கா, சார்ஜ் ஏறிக்கிட்டு இருக்கு, என்னால் இப்போ கற்றுக்க முடியாது.
அக்காமார்களே தயவு செஞ்சு வந்து இந்த தங்கைக்கு உதவி செய்கிறீர்களா? சரி, அப்போ நான் ஓவராக தெரிஞ்ச மாதிரி இருக்கக்கூடாது. கல் எடுத்து கீழே வைக்கணும்னா கல் எடுத்து கீழே வைக்கிறாங்க. சென்டரில் இருக்கிற அரிசியெல்லாம் சுற்றி வை அப்படின்னு சொன்னோன்னே, என்னக்கா சொல்கிற, அதான் மேலெல்லாம் இடம் இருக்குல்ல அங்கே வைக்கணும்னா அள்ளி அள்ளி வைக்கிறாங்க அந்த இடத்துல. இப்போ சென்டரில் இப்போ கல்லை தூக்கி வைக்கணும்னா அந்த உரலை தூக்கி சென்டரில் வைக்கிறாங்க. நீ வந்து சுற்றிக்கிட்டே இரு, நடுவில் வந்து இன்னொரு கை வச்சு இந்த அரிசி வந்து இந்த கேப்குள்ளே போட்டுக்கிட்டே இரு, மாவை வந்து அரைஞ்சிரும். அப்படியா போட்டுக்கிட்டே இருந்தால் அரைக்குமா? நீ சுற்றிக்கிட்டே இருக்கணும்னா நின்று சுற்றிக்கிட்டே இருக்காங்க. ஒரு சின்ன டவுட், உட்காந்து சுற்றலாமா நின்று தான் சுற்றணுமா இந்த எக்யூப்மெண்ட்டுக்கு? நீ படுத்துக்கிட்டு கூட சுற்று, அப்போனா உட்காந்துட்டு சுற்றலாங்கிற. சரின்னு சொல்லி துண்டை போட்டு விரிச்சிட்டு பக்கத்தில் வந்து உட்காந்துட்டு அப்படியே வந்து சுற்றிக்கிட்டே இருக்காங்க அந்த இடத்துல. வெற்றி வந்து கேட்குறாங்க, இந்த குடும்பத்துக்காக நான் மாடாக உழைக்கிறேன், நீ என்னை கொஞ்சம் கூட கவனிக்கிறது இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, என்னடா உனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நான் என்ன கேட்பேன்னு உனக்கு தெரியாதா? ஏய் சும்மானுறா, அம்மாலாம் கேட்டுட்டா தப்பாக நினச்சிட போகிறாங்க, ஏன்டி என்னை போட்டு இப்படி பாடாப்படுத்திக்கிட்டு இருக்கேன்னு சக்தியும் வெற்றியும் அல்டிமேட்டாக வந்து பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. மாவு ஆல்மோஸ்ட் வந்து அரைச்சி முடிச்சிட்டாங்க. பரவாயில்லையே, பக்குவம் கூட சூப்பராக இருக்கே அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல நம்ம மீனாட்சி அம்மா. துர்கா தான் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வந்து அரைச்சா, அப்போனா இவளே வந்து அஞ்சு கிலோவுக்கும் வந்து மாவு அரைச்சிடலாம், எந்த பிரச்சனையும் இல்லை. அம்மா மாவு அரைச்சி முடிச்சாச்சா? இப்போ தாண்டி கொஞ்சோண்டு அரைச்சிருக்க, இதே மாதிரி இருக்கிற எல்லா அரிசி உளுந்து எல்லாம் ஒன்று ஒன்றா அரைக்கணும். அடேங்கப்பா அம்மா கூடிய சீக்கிரம் கரண்ட் வந்துடணுமா, கிரைண்டரில் தாம்மா மாவு ஆட்ட முடியும், உரலெல்லாம் போட்டு ஆட்டெல்லாம் முடியாதுங்கிற மாதிரி துர்கா வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. சரி துர்கா கோச்சிக்காத, ஆனால் சூப்பராக நீ மாவு அரைச்சிருக்க தெரியுமா அப்படின்னு சொன்னோன்னே, இது மாதிரி ஐஸ் வச்சு ஐஸ் வச்சு மொத்த வேலையும் என்கிட்ட வாங்கிடுங்க அப்படின்னு சொல்லி துர்கா வந்து காமெடி பண்ணுறாங்க. அதே மாதிரி ஒரு பாத்திரத்தில் மாவு எல்லாத்தையும் வந்து வச்சுட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு சக்தி வந்து சொல்கிறாங்க, சரிம்மா டைம் ஆயிடுச்சு, இன்றைக்கி மாவு அரைச்சது போதும் இல்லை, கரெக்டாக வந்துருச்சுல, இருக்கிற எல்லா அரிசி உளுந்துக்கு எல்லாம் அவங்க மாவு அரைச்சி முடிச்சிட்டாங்க. வெற்றி வந்து அவங்க வீட்டுக்கு வந்து போகிறாங்க. வெற்றி வந்து அவங்க வீட்டுக்கு போனோடனே ரங்கநாயம்மா ஏதோ ஒரு டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆல்ரெடி ஒருத்தன் வந்து நமக்கு ஓவராக வந்து பிரச்சனை குடைச்சல் கொடுத்துக்கிட்டே இருக்கான், அவன் வட்டி பணம் நமக்கு தரவே மாட்டான், வெற்றியை வச்சு கலெக்ட் பண்ணிக்கலாங்கிற மாதிரி சொல்லும்போது வெற்றி வந்து வந்துடுறாங்க. நாளைக்கு மெஸ்ஸில் வந்து நிறையா வேலை இருக்கிறதுனால நாளைக்கு ரோட் சைட்லலாம் வந்து விற்கிறோம், அதுக்காக வெற்றியும் வரேங்கிறாங்க. ஏன்னா ரோட் சைடில் வந்து விற்கும் போது வந்து பிரச்சனை ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறதுனா மூணு பொண்ணுங்களுக்கு பாதுகாப்பாக வெற்றி இருக்கேங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சொல்லிட்டு தான் வந்திருக்காங்க. நீ நாளைக்கு வட்டி பணத்தை வந்து கலெக்ட் பண்ணிட்டு வந்துடு. ஐயோ நம்மளே வந்து இது மாதிரி ஃபீல்டுக்கு வந்து வேலைக்கு வந்து வந்தாச்சு மீனாட்சி அம்மா மெஸ்ஸில், இப்போ நம்ம வந்து அடிதடியெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தால் நம்ம ஹோட்டலில் எவன் வந்து தேடி வந்து சாப்பிடுவான், இது செட் ஆகாதே அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க வெற்றி. என்னாலலாம் போக முடியாது. ஏய் ஏன்டா அப்படி சொல்லிகிட்டு இருக்க, எப்போதும் ரங்கநாயம்மாவுக்கு ஒரு பிரச்சனைனா பணம் கொடுக்க முடியாதுன்னு எவனா மிரட்டினானா நீ தானடா அடித்து உடச்சி பணத்தை வந்து வாங்கிட்டு வருவ, இப்போ நீயே இப்படி பேசுனா எப்பட்றா அப்படின்னு சொல்லி பூஜா வந்து கேட்குறாங்க. சரளா உங்கள் திருவாயை மட்டும் மூடிட்டு பேசாமல் இருக்கீங்களா, நான் எங்கள் அம்மாட்ட பேசிக்கிறேன், என்னாலலாம் இனிமேட்டு அந்த மாதிரி வேலையெல்லாம் பார்க்க முடியாதுமா, நாளடைவில் பணத்தை கொடுக்கறத நிப்பாட்டிக்க, ஒவ்வொருத்தன்ட்டையும் பணத்தெல்லாம் வாங்கிட்டுலாம் இருக்க முடியாது, அதனால் எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம், இப்போதைக்கு எனக்கு இந்த மாதிரி வேலையெல்லாம் கொடுக்காத. ஓ மீனாட்சி மெஸ்ஸில் வந்து நிரந்தரமாக இவன் வேலைக்கு வந்து சேர்ந்துட்டான், அதனால தான் இவன் இப்படி சொல்லிகிட்டு இருக்கான்னு அங்கே இருக்கிறவங்களாம் பூஜாவும் சரளாவும் பேசுகிறாங்க நம்ம ரங்கநாயகிட்ட. வெற்றி என்ன சொல்லி சமாளிப்பாங்கன்னு வெயிட் பண்ணி பார்ப்போம்.